விஜய், த்ரிஷா மற்றும் பிரகாஷ் ராஜ் உள்ளிட்டவர்களின் நடிப்பில் வெளியானது கில்லி திரைப்படம். கடந்த இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு வெளியான இந்த திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. தற்போது இருபது ஆண்டுகள் கழித்தும் இந்த திரைப்படத்திற்கு அதே வரவேற்பு கிடைத்துள்ளது. சமீப காலங்களாகவே திரையரங்குகளில் பழைய திரைப்படங்கள் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் கடந்த பதின்மூன்றாம் தேதி கில்லி திரைப்படம் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டது. மற்ற திரைப்படங்கள் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டு சில நாட்களுக்கு பிறகு திரையிடப்படுவது நிறுத்தப்பட்ட நிலையில், கில்லி திரைப்படத்திற்கு வரவேற்பு இன்னும் குறையவில்லை. குறிப்பாக இளம் தலைமுறையினர் மத்தியில் கில்லி திரைப்படம் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. கில்லி திரைப்படத்திற்கு செல்லும் இளம் தலைமுறையினர் திரையரங்கில் நடனமாடி, அதை தங்கள் சமூக வலைத்தள பக்கங்களில் பகிர்ந்து வருகின்றனர். இந்நிலையில் ரீ ரிலீசில் கில்லி திரைப்படம் நூறு கோடி ரூபாய் வசூல் ஈட்டியுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. கில்லி ரீ ரிலீசில் பட்டையை கிளப்பும் நிலையில், திரைப்படத்தின் இயக்குனர், நடிகர்கள் என திரைப்பட குழுவினர் நேர்காணல்களில் தங்கள் அனுபவங்களை பகிர்ந்து வருகின்றனர். இந்நிலையில் கில்லி திரைப்படம் குறித்து பேசிய நடிகர் தாமு, கில்லி திரைப்படம் கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்பு வெளியானது. அந்த படத்தில் ஓட்டேரி என்ற கதாபாத்திரத்தில் நான் நடித்திருந்தேன். தற்போது இருபது வருடங்கள் கழித்து அந்த திரைப்படம் ரீ ரிலீஸ் ஆகி வெற்றிகரமாக ஓடுகிறது. இருபது வருடங்களுக்கு முன்பு வெளியான கில்லி திரைப்படத்தை விசில் அடித்து கொண்டாடுகிறீர்கள். ஆனால் இருபது வருடங்களுக்கு முன்பு நடப்பட்ட மரக்கன்றுகள் தற்போது பல இடங்களில் வெயிலுக்கு நிழல் தருகிறது. அந்த மரக்கன்றுகளை நட்டவர்களுக்கு எப்போதாவது விசில் அடித்து கொண்டாடியிருக்கீர்களா என நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற அவர் விரக்தியுடன் பேசியுள்ளார்.